வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையத்துக்கு தான் நாம் வந்திருக்கோம். நாமக்கல் மாவட்டம் பெரிய அளவில் வளர்ச்சி அடையாத மாவட்டமாக இருந்தாலும் கூட சமீப காலங்களில் நாமக்கல் மாவட்டம் வளர்ந்து வரும் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே நாமக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நாமக்கல் அப்படின்னா கோழி பண்ணை, நாமக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லாரி பற்ற, இப்படி நிறைய பெருமைகளை கொண்ட இந்த நாமக்கல் மாவட்டம் இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. சமீப காலங்களாக நம்ம நாமக்கல் மாவட்டத்திற்கு நிறைய நலத்திட்டங்களை நம்ம தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் எங்குமே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தனியார் மருத்துவமனையே வந்து தோந்து போகும் அளவிற்கு தமிழ்நாடு தலைமை அரசு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் ரொம்ப சிறப்பான முறையில் கட்டி கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு நம்ம நாமக்கல்ல இன்னும் கொஞ்ச நாளில் முதலைப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் பெரிய அளவிலான புறநகர் புதிய பேருந்து நிலையமானது திறக்க போகிறாங்க. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்படி இருந்த நாமக்கல் ரயில்வே நிலையம் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் 4 மாதங்களில் பெரிய பெரிய நகரங்களில் இருக்கக்கூடிய ரயில்வே நிலையம் போன்றே நமது நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையமும் மாறப்போகுது. அதற்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலைகள் முடிந்த பிறகு இந்த நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள்.
நாமக்கல் மார்க்கமாக வரக்கூடிய எல்லா ரயில் வண்டிகளுமே நம்ம நாமக்கல் ரயில்வே நிலையத்தில் நிற்கிறது இல்லை. ஒரு சில வண்டிகள் மட்டுமே நிறுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏற்றி செல்லும் வகையில் தான் இந்த நாமக்கல் ரயில்வே நிலையமானது இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிகளை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. காலப்போக்கில் நிறைய ரயில் வண்டிகளை நிறுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏற்றி செல்லும் வகையில் அதுக்கான ஏற்பாடுகள் செய்வதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம நாமக்கல் மார்க்கமாக வரக்கூடிய ரயில் வண்டிகள் எந்தெந்த வண்டி இந்த நாமக்கல் ரயில்வே நிலையத்தில் நிற்கும், எந்த டைமுக்கு வரும், எப்போ கிளம்பும், எந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எந்த வண்டி எப்போ வருங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம நாமக்கல் ரயில்வே நிலையத்தில் 3 பிளாட்ஃபாரம் இருக்குது. அதில் முதல் பிளாட்ஃபாரத்தில் ஏற்கனவே மேற்கூரையானது முழுமையாக வேலை செய்து பயணிகள் அங்கங்கே அமரும் வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ புதிதாக பார்த்தீங்கன்னா பயணிகள் காத்திருக்கும் அறைன்னு சொல்லிட்டு ஒரு புதிதாக ஒரு அறையும் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இரண்டாவது பிளாட்ஃபாரமும் மூன்றாவது பிளாட்ஃபாரமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் மேற்கூரை அமைச்சு அங்கே பயணிகள் அமரும் வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் மேற்கூரை அமைச்சு எல்லா பகுதிகளிலையும் பயணிகள் அமரும் வகையில் ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாமக்கல் ரயில்வே நிலையத்துக்குள்ளே வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் ஒன்று கட்டியிருக்காங்கங்க. அந்த ஆர்ச் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மலைக்கோட்டையில் சுற்றிலும் ஒரு வளைவு வளைவான சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அது போன்ற அமைப்பில் இந்த ஒரு ஆர்ச்சானது அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம இந்த ஆர்ச்சை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா இந்த ரயில்வே நிலையத்தோட முகப்பும் பார்த்தீங்கன்னா அதே போல் அந்த வளைவு போன்ற ஒரு அமைப்பில் கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையம் போன்ற ஒரு அமைப்பை கொடுக்குறாங்க. அதே போல் இந்த இடத்திற்கும் அருகாமையிலே பார்த்தீங்கன்னா பைக்கு காரு நிப்பாட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வாகனங்கள் சென்று வருவதற்கு நல்ல பெரிய அகலமான தார் சாலையானது அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இவ்வளவு வசதிகள் செய்து கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் இன்னொரு வசதியும் செய்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய பேருந்து நிலையத்தில் இருந்து ரயில்வே நிலையம் வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தையும் நம்ம ரயில்வே நிலையத்துக்குள்ளே விட்டு அந்தந்த ஊர்களுக்கு செல்லக்கூடிய வகையில் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதே போல் ரிட்டன் வரும்பொழுதும் ரயில்வே நிலையத்துக்குள்ளே விட்டு பேருந்து நிலையத்துக்கு சென்றது அப்படின்னா பொதுமக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய நாமக்கல் கோட்டை ரயில்வே நிலையத்தை பற்றிய ஒரு சில தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மாற்றங்களையும் நம்ம தெரியப்படுத்தியிருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே இருக்க சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து நிற்கும். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.